ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம நகைக்கடன் தள்ளுபடி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நகைக்கடன் தள்ளுபடி யார் யாருக்கெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆக போகுது, அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தகுதி உள்ள அனைவருக்குமே நகைக்கடன் தள்ளுபடி தமிழக முதல்வர் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் இந்த நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒன்று ஆக போகுது, அதற்கு நீங்கள் என்னென்னலாம் செய்யணும், கூட்டுறவு வங்கிகளில் என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்டெல்லாம் வந்து நீங்கள் கொடுத்துருக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் நகைக்கடன் சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது எலெக்ஷன் அப்படின்றதுனாலே நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா அப்படின்றது எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயம். எப்படா இந்த நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒன்று ஆகும், என்ன பண்ணலாம், இதற்கு யார் யாருக்கெல்லாம் இந்த நகைக்கடன் தள்ளுபடி ஆகும், எப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கான நோட்டிஃபிகேஷன்ஸ், அதுக்கப்புறம் நமக்கு நகையை வந்து எப்போ கொடுப்பாங்க, அதற்கான அறிவிப்பு வந்து எப்போ வெளியாகும் அப்படின்றத வந்து எல்லாருமே கேட்டுட்ருக்க ஒரு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எலெக்ஷன்லேயுமே நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒன்று அறிவிப்பு விட்டுருக்குறாங்க. ஆனால் சென்ற முறை போல் இல்லாத அளவுக்கு இந்த தடவை வந்து பார்த்திங்க அப்படின்னா தகுதி உள்ள அனைவருக்கும் மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி பண்ண போகிறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் இந்த தகுதி உடையவர்கள், யாருக்கு இந்த நகைக்கடன் தள்ளுபடி 5 சவரன் வரை நகைக்கடன் தள்ளுபடி யார் யாருக்கெல்லாம் வந்து ஆகும் அப்படின்றது தான் ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அடுத்த வருஷம் சட்டப்பேரவை தேர்தல் வருது. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப போட்டிகளாக இருக்குது. ஒவ்வொரு கட்சியினருமே வந்து பல்வேறு அறிவிப்புகளை வந்து வெளியிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தமிழக அரசும் அதற்கு தகுந்தபடியாக நிறைய விஷயங்களை வந்து பண்ணிட்டு வராங்க. அதாவது மகளிர் உரிமை தொகையை உயர்த்தி கொடுக்குறாங்க. அதற்கப்புறமா மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்த அனைவருக்குமே, அதாவது யாரெல்லாம் விண்ணப்பித்திருக்காங்களோ அவங்க அனைவருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்றத வந்து அரசாணை பிறப்பிச்சிருக்கிறாங்க. இந்த டிசம்பர், வருகிற டிசம்பர்லேருந்தே வந்து பார்த்திங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகை வந்து கிடைச்சிரும் அப்படின்றதையுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ டிசம்பரில் யார் யாரெல்லாம் புதுசாக மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்திருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகை வந்து கிடைக்க போகுது. ஸோ அது போல தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நகை கடனும். ஸோ நகை கடனை பொறுத்தளவில் நகை கடன் வச்ச அனைவருக்குமே தள்ளுபடி ஆகுமா அப்படின்றது தான் வந்து ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்ற முறை வந்து நிறைய முறைகேடுகள் நடந்ததாகவும், அதாவது போலி நகையை வச்சு நகை கடன் வாங்கினது, அப்புறம் நகையை வந்து சும்மா வச்சு அதை வந்து திருப்புற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் பண்ணுற நிறைய முறைகேடுகள் நடந்தது. ஸோ அதனாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சிஎம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, யார் யாரெல்லாம் வந்து நகைக்கடன் வந்து வாங்கியிருக்காங்க அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கு முன்னாடி நகைக்கடன் வாங்கியிருக்கிறாங்களா, அதுக்கப்புறம் அவங்களோட அட்ரஸ் கரெக்டு தானா, அவங்க கொடுத்துருக்கிற ப்ரூஃப் கரெக்டு தானா, அவங்க வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள ரேஷன் அட்டைதாரர்களா, அது எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா 20-30 வகையான தகவல்கள் வந்து நம்ம பயனாளர்களிட்டேருந்து சேகரிக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சிஸ்டமைஸ்டு எல்லாத்தையுமே வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்யூட்டரில் ஏற்றிடுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 பவுனுக்கு குறைவாக உள்ள நகைகள் அது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தள்ளுபடி செய்யப்படும். கிட்டத்தட்ட 13.40 லட்சம் பேருக்கு 6000 கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்று முதல்வர் அறிவித்தார் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட நமக்கு 6000 கோடி 13.40 லட்சம் பேருக்கு தள்ளுபடி பண்ணுறாங்க. இந்த 13.40 லட்சம் பேரில் நம்ம பேரும் இடம் பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள ரேஷன் அட்டைதாரர்களாக இருக்கணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். PHH, AAY அப்புறம் PHH இந்த வகை ரேஷன் அட்டைதாரர்களாக இருக்கணும். அது மட்டும் இல்லாது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறுமனே வந்து நகை கடன் அப்படின்னு சொல்லி போலி பதிவு செய்து நீங்கள் வந்து பண்ணியிருக்க கூடாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு குடும்பத்தை சேர்ந்த பலர் வெவ்வேறு கூட்டுறவு வங்கிகளில் வைத்திருப்பது உள்ளிட்ட பல்வேறு முறைகேடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதாவது இப்போ ஒருத்தர் ஒரு குடும்பத்தில் உள்ள ஒருத்தர் வந்து ஒரு கூட்டுறவு வங்கியில் வச்சுருப்பாங்க, இன்னொருத்தவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கத்து ஊர்லேயோ இல்லை பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்லேயோ வேறு ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணினாங்க அப்படின்னா அதை வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி பண்ண மாட்டாங்க. ஸோ ஒரு குடும்பத்தில் அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் குழந்தைங்க இருக்கிறாங்க, எல்லாருமே ஒரே ரேஷன் அட்டைதாரர்களாக தான் இருக்கிறீங்க, ஒரு ரேஷன் கார்டு தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒருவருக்கு மட்டும்தான் நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றத அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு ஒரு குடும்ப அட்டைக்கு ஒருவருக்கு மட்டும்தான் நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசால் வழங்கப்பட்டுள்ள குடும்ப அட்டை ஆதார் எண்ணை விவரங்களை சரியாக அளித்தவர்களுக்கு மட்டுமே நகைக்கடன் தள்ளுபடி வழங்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் ஏற்கனவே நகைக்கடன் வச்சு பாதி பேமெண்ட் கட்டிட்டீங்க அப்படின்னா 5 பவுன் நகை பேங்க்கில் வச்சுருக்கிறீங்க, பாதி பணம் கட்டிட்டீங்க அப்படின்னா அந்த பாதி பணத்தெல்லாம் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
நீங்கள் மீதி பணத்தை கழிச்சுக்கிட்டு உங்கள் நகையை மட்டும்தான் கொடுப்பாங்க. நீங்கள் கெட்டின பணத்தை கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி வழங்கப்படும் அப்படின்றதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இலங்கை தமிழர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி வழங்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ குடும்ப அட்டை எண், ஆதார் அட்டை எண்ணை கண்டிப்பாக உங்களோட கூட்டுறவு வங்கிகளில் இணைக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நகைக்கடனுக்காக மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கூட்டுறவு வங்கியை வந்து வச்சுருப்பீங்க. வேறு பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கிகளில் நீங்கள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஓய்வூதியம், பென்ஷன் வாங்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தாலுமே உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி வழங்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது குடும்ப அட்டை, அதாவது தற்போது வரை செல்லுபடியாகக்கூடிய குடும்ப அட்டை அப்படின்னா அதாவது நீங்கள் மாதம் மாதம் பொருட்கள் வாங்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க. மாதம் மாதம் இப்போ வரைக்கும் என்னோடய ரேஷன் கார்டு ஆக்டிவில் தான் இருக்குது. அதற்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ரேஷன் கடைகளில் எல்லா பொருட்களும் மாதம் மாதம் வாங்கக்கூடியவர்களாக தான் இருக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கும் நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான எலிஜிபிலிட்டி உங்களுக்கு இருந்தாலே போதும், மேக்ஸிமம் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைத்துவிடும். மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து இன்னும் நகைக்கடன் தள்ளுபடி சம்மந்தமாக நிறைய அப்டேட் வந்து கொடுத்துக்கிட்டே வந்து வராங்க. யார் யாருக்கு தகுதி உடையவர்கள், யார் யார் தகுதி அற்றவர்கள் அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்கள் ரெகுலராக இந்த நகைக்கடன் தள்ளுபடி பற்றின அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.